இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் யாக்கோபை பார்த்து, நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் உன்னை நான்கு திசைகளிலும் பரம்பி விரிய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் உனக்கு சொல்லுகிற அந்த வார்த்தையை நீ விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உன்னை கைவிடுவதில்லை. அவர் தான் சொன்னதை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஐயோ, என்னுடைய வியாபார ஸ்தலத்திலே ஒரு விருத்தி இல்லையே என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது என்னுடைய பணியிலே ஒரு மேன்மை இல்லையே, உயர்வு இல்லையே என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீ கிழக்கேயும் மேற்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். அது மிகவும் அழகாக காணப்படும், மிகவும் அற்புதமாக காணப்படும். நீங்கள் விசுவாசத்தினாலே இந்த வார்த்தைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். மெய்யாகவே ஆண்டவர் உங்கள் தொழிலிலே ஒரு விருத்தியை கட்டளையிடுகிறார், உங்கள் பணியிலே ஒரு மேன்மையை கட்டளையிடுகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவர் தாமே அவருடைய கைகளின் பிரயாசங்களிலே ஒரு ஆசீர்வாதத்தை தந்தருளும். வியாபாரத்திலே ஒரு விருத்தியை உண்டாக்கும். ஆண்டவரே, விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் சுதந்திரத்துக்குள்ள கிருபைத்தார். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தை ஆண்டவரே இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.